ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எப்படி போணுச்சுட்டு பார்க்கலாமா? கோயிலுக்கு போனதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டு அப்படியே பேங்கிள்ஸை வாங்கி போட்டுட்டு அடுத்த கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. சிக்கலில் உள்ள முருகர் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். இந்த முருகர் கோயிலுக்கு போகிறப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உள்ள சிக்கல்லாம் நீங்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனோட அந்த கோயிலையும் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பொரவாச்சேரி கோ முருகர் கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மயில் வந்து ஒத்த காலில் நிற்கிற மாதிரி, மயில் வந்து ஒத்த காலில் நிற்குது, மேலே வந்து முருகர் வந்து இருக்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பில் வந்து இந்த சாமி வந்து இருந்துச்சு. அப்படியே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ஃபோட்டோவும் வந்து அந்த கோயிலில் வந்து வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து என்கண்ணில் உள்ள முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டோம். அப்படியே வந்து சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இது ரொம்ப நாள் போகணும் போகணும் அப்படின்னு நினச்சது இன்றைக்கி தான் வந்து ஒரு தேர்வு வந்து கிடச்சிச்சு. இதுக்கு போகவும் எங்களால் முடிஞ்சிடுச்சு முடிஞ்சிச்சு. மாதிரி உங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு நினச்சது வந்து போக முடியாமல் இருக்கா? அது எந்த இடம்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு நிம்மதியாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த கண்டினியூஷன் வீடியோ வந்து முடிஞ்சிட்டு இனிமேல் டெய்லி vlog தான் வந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.